அடுத்ததாக ஆன்மீகத்தினுடைய பரிகாரத்தில் பல விதமாக பல ஆண்டுகளாக parikaram சொல்லிக் கொண்டிருக்கும் salem த்தைச் சேர்ந்த அன்பு ஐயா ராமஜெயம் ராமநாதன் ஐயா அவர்களை ஒரு சிறு உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் புற்றாமரையிடையேன் போற்றும் பொருள்கேளாய் பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றை வேளங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். ஸ்ரீராம ஜெயம். உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்திருக்கும் ஜோதிட பிரம்மாக்கள் அனைவரையும் வணங்கி இந்த நல்லதொரு நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அருமை சகோதரர் சதீஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, நம்ம ஜோதிடர்கள் நிறைய இருக்கோம். இந்த உத்தாலகர் மகரிஷி அப்படிங்கிறத நம்ம இப்போ வணங்கி சொன்னோம். இந்த மகரிஷியை தினமும் நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்ன ஜோதிடர்கள் நம்ம எல்லா விழாலையும் சொல்கிறது தான், ஜோதிடர்கள் முதல்ல நாம் சிறப்பாக இருந்தாதான் நம்மளுடைய வாடிக்கையாளர்களும் பொதுமக்களும் ஜோதிடத்தை மதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அப்ப எல்லா வகையிலும் ஜோதிடர்கள் பொதுமக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய நிலையில இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதே போல பணவரவிலையும் ஒரு தன்னிறைவான நிலைவை ஜோதிடர்கள் அடைய வேண்டியது கட்டாயம். அப்ப இந்த உத்தாலகர் மகரிஷியை நீங்க காலையில எந்திரிச்சோன்ன மனதால வணங்கி நீங்க உங்களுடைய தொழிலை ஆரம்பித்தீர்கள் என்றால் கட்டாயம் ஜோதிடத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல வளர்ச்சி, வருமானம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா யாரொருவர் இந்த மகரிஷியை நினைக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த ஜேஷ்டாதேவி என்று சொல்லப்படக்கூடிய அந்த அம்பாளின் நல்ல அனுகிரகங்கள் கிடைக்க வேண்டும், அவரின் ஆசி நிரம்ப வேண்டும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நீங்க ஒரு இதை வந்து ஜோதிடத்தில் நம்ம எப்பயுமே சொல்றதா, நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு கிளிக்கான எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஓரம் வச்சிருங்க. இதை செக் பண்ணி பாருங்க, கட்டாயம் உங்களுக்கு அதுல இருந்து வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். அதே போல எந்த ஒரு ஆலயத்துக்கு செஞ்சீங்கனாலும், இப்போ ஒரு புதுசா இந்த ஊருக்கு வந்திருக்கிறீங்க, இப்போ நிறைய வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்க, இந்த அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் வந்து என்ன கோவில் இருக்கு, பிரசித்தி பெற்ற கோவில் என்ன இருக்கு, அங்க என்ன ஸ்பெஷலைஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விழாக்களுக்கு போனாலும் அங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலய தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஒரு உதாரணத்துக்கு இங்கிருந்து ஒரு 50 ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னாக்கா மிகச் சிறப்பான சுகவனேஸ்வரர் கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்குள்ள ஜோதிடர்களுக்கு மிகச் சிறப்பை தரக்கூடிய சுக பிரம்ம மகரிஷியினுடைய அற்புத ஒரு விக்கிரகம் இருக்கு. அதோட என்ட்ரன்ஸ்லேயே இருக்கக்கூடிய அமைப்பு. அவரை போய் நீங்க வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கையில் ஜோதிடர்களுக்கு ஒரு மறுமலர்ச்சி. நம்ம மற்றவங்களுக்கு வழிகாட்டுறதுங்கிறது ஒண்ணு, முதல்ல நம்மளை நாம சரி பண்ணி அலைன் பண்ணிக்கணும். ஜோதிடர்கள் எப்பயும் அப்டேட்ஸ் அப்படிங்கிறது ஜோதிடத்துல ரொம்ப முக்கியம். அதே போல வருமானத்தோட நீங்க வந்து நல்ல வாழ்க்கை ஜோதிடர்கள் வாழணும் அப்படிங்கிறது மிகச்சிறப்பான ஒரு எதிர்பார்ப்பு. ஒரு பூஜை புனஸ்காரங்கள் பண்றீங்க, ஒரு முறையான ஒரு இடம் பண்ணுனீங்க அப்படின்னா அந்த இடமே ஒரு மாற்றம் ஆகும் அப்படிங்கிறதுக்கு இந்த இடமே ஒரு சாட்சி. இப்போ அதுக்கு ஒரு சாட்சி நம்ம பாய் சகோதர, நம்ம ஒரு ஆன்மீக உணர்வுல ஒரு பாய் வந்து நம்ம ஆரம்பத்தில் இந்த இடம் இந்த பில்டிங்லாம் கட்டுறதுக்கு முன்னாடி பழைய பில்டிங்காக இருக்கிறப்போ salem த்தில் குரு பெயர்ச்சி விழா இங்கே தான் நாங்கள் நடத்தினோம். அதுக்கு ஒளி ஒளி அமைச்சு கொடுத்தவர் பாய். எப்போ கூப்பிட்டு சொன்னாலும் ஃபோன் பண்ணி பாய் பார்த்து பண்ணி கொடுங்க பாய்னா குறைச்சிக்குவார். ஒரு ஆன்மீக விழாவுக்கு ஒரு மாற்று மதத்திலிருந்து வந்து சிறப்பாக பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு நபர். இந்த இடத்துல அந்த அம்மாவுக்கு தெரியும், நம்ம இந்த மண்டபத்தை கட்டி காக்கக்கூடிய அம்மா இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு குரு பயிற்சி விழா நடந்தது. நடந்ததுக்கு அப்புறம் இந்த இடத்தோட மாற்றங்களே நிறைய நிகழ்ந்துருச்சு. இன்னைக்கு ஏசி மண்டபமாக மாறிடுச்சு அமைப்புகள் வந்து. அதே போல் நான் ஒரு உதாரணத்துக்கு எங்கள் ஃபேக்டரிக்கு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு இந்த விளக்கு பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் தயவு செஞ்சு இந்த விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறது வந்து தயவு செஞ்சு தூய எண்ணெயிலையோ இல்லை பசு நெய்யிலையோ விளக்கு ஏற்றுங்க. இந்த தீப எண்ணெயை வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து விளக்கு ஏற்றாதீங்க. இந்த கலப்பு பஞ்சததி அந்த கலப்புங்கிறது ஒன்று. இந்த தீப எண்ணெயவே வந்து நிறைய கெமிக்கல் இருக்கக்கூடிய அமைப்பு. செக்கில் ஆற்றப்பட்ட ஒரு நல்லெண்ணெயில் விளக்கு போடுங்க. இந்த கடையில் போய் நீங்கள் கேட்குறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, கோவிலுக்கா இல்லை யூஸ் பண்ணுறதுக்காம்பாங்க. அப்போ தயவு செஞ்சு நீங்கள் ஒரு அரை லிட்டரில் ஏற்றுறது 50 மில்லியில் ஏற்றுனீங்கன்னாலும் வீட்டில் பசு நெய்யில் ஏற்றுங்க, இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் ஏற்றுங்க, நல்லெண்ணெயில் ஏற்றுங்க. நல்லெண்ணெயிலேயே தொடர்ந்து விளக்க கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருக்காதீங்க. ஒரு 3 மாதம் நல்லெண்ணெயில் ஏற்றுனீங்கன்னா ஒரு தேங்காய் எண்ணெயில் மாற்றி ஏற்றுங்க. தேங்காய் எண்ணெயில் ஏற்றுறப்போ டைமண்ட் கல்கண்டு கொஞ்சம் நுணுக்கி போட்டு ஏற்றுங்க. இந்த அமைப்பு எல்லாமே வந்து நல்ல லக்ஷ்மி கடாட்சங்களை, திருமண தடங்கல்களை நீக்கக்கூடிய அமைப்பு. யாரொருவர் வீட்டில் இப்பெல்லாம் நம்ம வந்து இந்த யூடியூப்பை பார்த்துட்டு நிறைய விஷயங்களை வந்து அதை வந்து தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து 3 எண்ணெயை சேர்த்து விளக்கு போடுறது, 5 எண்ணெயை சேர்த்து விளக்கு போடுறது, 5 எண்ணெயை சேர்த்து விளக்கு போட்டால் அதுக்கு ஒரு பலன் இருக்கு. அது எப்படி போடணும், எங்கே போடணும்னு இருக்கு. நீங்கள் தயவு செஞ்சு வீட்டில் ஒரு எண்ணெயோட இன்னொரு எண்ணெயை கலந்து தீபம் ஏற்றக்கூடாது.
நீங்க இந்த மாதிரியே தொடர்ந்து தீபம் ஏற்றி கொண்டு வந்தால் அந்த வீட்டில் கலப்பு திருமணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதனால தயவு செய்து இந்த ஏற்றக்கூடிய தீபங்கள்ல ரொம்ப கான்சியஸா இருங்க. 5 எண்ணெயை எங்க போய் ஏத்தணும் அப்படின்னாக்கா தெய்வ ஆலயங்கள்ல போய், அதுவும் 5 அகல் விளக்குகளில் தேங்காய் எண்ணெய் 1, நல்லெண்ணெய் 1, விளக்கெண்ணெய் 1, பசுநெய் 1, இதுபோல 5 தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால், அதுவும் பஞ்சமி திதிகளில் வழிபாடு செய்தால் உங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்புகள். இப்போ ஒரு வீடு கட்ட முடியல சார், ஒரு நிலம் வாங்க முடியல, கட்டாயம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னா நீங்க பஞ்சமி திதியில இதுபோல 5 எண்ணெய்களை ஒன்றாக கலந்து ஏதாவது ஒரு ஆலயத்தில் வைத்து அந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் நிலம் வாங்கும் யோகம் கிடைக்கும். நிலம் ஏற்கனவே வச்சிருக்கிறவர்களுக்கு வீடு கட்டுறதுக்கு உண்டான யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்போ இந்த தீபத்துல ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒரு கோவில்ல வந்து விளக்கு பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. அந்த விளக்கு பூஜையில நாம் என்ன பண்ணோம், எல்லாரும் நீங்க வந்து எந்த மெட்டீரியலையும் எடுத்துட்டு வர வேணாம், விளக்கு மட்டும் நீங்க வீட்டில இருந்து கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரிஜினலான ஒரு பசுநெய்யை டின்னு ஒரு 2 டின்னு செலவாச்சு. அந்த பசுநெய்யும் திரியிலிருந்து எல்லாமே தரமான பொருட்களை வைத்து அந்த ஆலயத்துல ஒரு தடவை ஒரு விளக்கு பூஜை நடந்துச்சு. அந்த அடுத்த தடவை விளக்கு பூஜை வரத்துக்குள்ள அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. கும்பாபிஷேகத்தை ஃபிக்ஸ் பண்ணி இன்னைக்கு அந்த கோவிலே வந்து தன்னிலை மாறி, இதே salem த்தில் வள்ளுவர் நகர் என்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு காளியம்மன் கோவிலில் இது உடனே வந்து அது வந்து நமக்கு அந்த ரிசல்ட். அப்போ தீபத்திற்கு எவ்வளவு பவர் இருக்கு அப்படின்னு பாருங்க. நீங்க முக்கியமா ஒரு பெரிய பெரிய ஆலயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்க மறைமுகமாக நெய் பயன்பாடு அதிகமாக இருக்கும், தீப பயன்பாடு அதிகமாக இருக்கும். அந்த சித்தர்களின் அந்த பவர் அதி பவர் அப்படிங்கிறது அங்க அதிகமா இருக்கும். நம்ம சகோதரி சொன்னாங்க, மீனாட்சி பரமகுரு, அவங்கெல்லாம் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பு சகோதரி. அவங்களுக்கெல்லாம் நிறைய டைம் கிடைக்கணும். நான் பல்கலைக்கழகம் ஏன்னா வந்து அவங்களெல்லாம் நம்ம வந்து ஒரு நான் அவங்கக்கிட்ட நம்ம குழுவில் இருந்தப்பயே கேட்டேன், உங்கள் அப்பா உங்களை மிகச்சிறப்பாக வளர்த்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த ஒரு அந்த டிசிப்ளினு, அந்த ஒரு அணுகுமுறை எல்லாமே வந்து இருக்கக்கூடிய அமைப்பு. அவங்க சொன்னாங்க, அந்த வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அடுப்பங்கரையில் பயன்படுத்தக்கூடிய அந்த கரித்துணி, நம்ம எல்லாமே என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா இந்த பழைய ஷார்ட்ஸு, ஷர்ட்டு, அந்த ஜாக்கெட் பிட்டு, இதெல்லாம் தான் வந்து அப்படியே நீங்கள் வந்து பணத்தை மீதி பண்ணுறீங்க. தயவு செய்து பழைய துணிகளை அந்த கரித்துணியாக பயன்படுத்துவதை இன்றோடு விட்டுவிடுங்கள். அந்த கரித்துணியாக பயன்படுத்தக்கூடிய துணி, இந்த எக்ஸ்போர்ட் இதெல்லாம் நிறைய துணிகள் கிடைக்குது. நீங்கள் கம்மி ரேட்லேயே நல்ல குவாலிட்டியான துணிகள் வந்து நிறைய இருக்குது. அந்த துணிகளை வாங்கி வைத்துக்கொண்டு அந்த துணிகளை கட் பண்ணி, அந்த கட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் வெள்ளிக்கிழமை பெண்கள் தேவையில்லாமல் துணியை போட்டுக்கிட்டு கட் பண்ணக்கூடாது. ஒரு சின்ன சூட்சுமம் தெரிஞ்சுக்கோங்க. டைலர் தொழிலில் இருக்கிறவங்க பாருங்க, மேக்சிமம் கடனாளியாக இருப்பாங்க. மேக்சிமம் அதுக்கு அதுக்கு அது அது ஒரு தொழில் இருக்குது, அதுக்கு பரிகாரங்கள் வழிபாடுகள் இருக்குது. அப்போ நீங்கள் தேவையில்லாமல் இதை துணியை போட்டுக்கிட்டு கட் பண்ணக்கூடாது. வெள்ளிக்கிழமை நாள் துணியை போட்டுட்டு ரெண்டாக பிடிச்சிட்டு கிழிக்கிறது, இது பண்ணுறது, இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஒரு அது தேவைன்னா வெளியே கொடுத்து கூட கட் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை இந்த வெள்ளி செவ்வாய் இல்லாத நாட்களில் கட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த புது துணிகளை கரித்துணியாக பயன்படுத்தி வாருங்கள். அதே போல் வீட்டை வந்து முடிந்த அளவுக்கு இந்த பொழுதுனிக்கும் இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இந்த கெமிக்கல் இருக்கக்கூடிய பொருட்களை போட்டு நீங்கள் அதை வந்து வெள்ளிக்கிழமான ஏற்றி வைக்கிறேன், செவ்வாய்க்கிழமான ஏற்றி வைக்கிறேன்னு நீங்கள் வெறும் புகையை போட்டுக்கிட்டு வீட்டில் வந்து அந்த ஆஸ்துமாவை வாங்கிக்காதீங்க. ஒரு நல்ல நீங்கள் வந்து 4 குச்சி அந்த ஊதுபத்தி ஏற்றுற இடத்துல 2 குச்சி மட்டும் ஏற்றுங்க. அது கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான இயற்கை சார்ந்த பொருட்களை வாங்கி வச்சு அந்த புகையை நீங்களோட வீட்டோட வாயிலில் கூட கொண்டு போய் வச்சு நீங்கள் வாசப்படிக்கிட்ட பக்கமாக கூட அதை வந்து ஊதுபத்தியை வைங்க. வீட்டுக்குள்ளே வச்சு அதை சுவாசித்து சில கெடுதல்களை வந்து வாங்கி கொள்ளாமல் நல்ல சுகந்த நறுமணம் தரக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டே வாங்க. அதே மாதிரி மழை தண்ணியை பிடிச்சி வைங்க. மழை பெய்யக்கூடிய காலங்களில் மழை தண்ணியை பிடித்து வைத்து அந்த, அதாவது மழையில் நனையிறதே ஒரு மிகப்பெரிய பரிகாரம். அதே போல் அது ஒரு அக்கு ப்ரெஷர். நல்ல ஹெவியாக மழை பெய்யக்கூடிய மழையில் நீங்கள் நனைஞ்சிங்கனாவே உடம்புல தேவையற்ற நோய்த்தன்மைகளை நீக்கி ஆரோக்கியத்தை வளர்க்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த மழை நீருக்கு உண்டு. அப்போ நீங்கள் நல்லா நனைஞ்சு நனைஞ்சு பாருங்க. எப்பயுமே ஒரு சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம உடல் ஆரோக்கியமாகுது அப்படின்னா நமக்கு இயற்கையாக நல்ல தூக்கம் வரும். இயற்கையாக நம்ம படுத்தோன்னா நல்ல அசதியான தூக்கங்கள் வரும். நீங்கள் மழை தண்ணியில் இப்படி ஒரு நல்ல மழை பெய்யறப்போ மொட்டை மாடியில் போய் அந்த மழையில் ஃபுல்லாக நனைஞ்சிட்டு கொஞ்ச நேரத்துலேயே பாருங்கள், நனைஞ்சிட்டு நீங்கள் எல்லாம் உடம்பு க்ளீன் பண்ணிட்டு தொடச்சிட்டிங்கனாவே ஒரு ஆழ்ந்த தூக்கம் அன்னைக்கு வரும். அப்போ அந்த மழை தண்ணியில் நனையிறது, மழை தண்ணியை தெளிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு செல்வ கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாக நல்ல செல்வ வளம் அப்படிங்கிறதே நோயற்ற தன்மை. உடம்பு நோய் இல்லாமல் இருந்துச்சுனாவே நமக்கு நல்ல செல்வங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ அந்த மழை நீரை நீங்கள் கோமியத்தோட கலந்து வீட்டில் தெளிங்க, மழையில நனைங்க, அது உங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பை வந்து கொடுக்கும். அதே போல் இந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்ம இடம் இருக்குதுன்னாக்கா அந்த 2 அடி 1 அடியில தான் வந்து நம்ம வந்து ஒரு பெரிய இதை சாதிச்சிடுற மாதிரி. இப்போ வந்து நம்ம எண்டு வரைக்கும் வீட்டை கட்டிக்கிறது, அந்த காம்பவுண்டை வந்து கார் நிறுத்துறதுக்கு பத்துலன்னு சொல்லிட்டு ஒரு 1.5 அடி காம்பவுண்டை மட்டும் வெளியில ஒரு எல் ஷேப்ல போட்டு கட்டியிருப்பாங்க பாருங்க வீடுங்க. நீங்க இந்த வீடெல்லாம் பாருங்க, அவங்க அத்துல வீடு இருக்கும், அவங்களோட ஒரு 40 அடி நீளம் 50 அடி நீளம்னா 50 அடிக்கும் வீட்டை கட்டிக்கிட்டு போர்ட்டிகோவோட எண்டு வரைக்கும் வச்சுக்கிட்டு கார் வந்து ஒரு 1.5 அடி போர்ட்டிகோல நிறுத்துறதுக்கு பத்தாது, அந்த எட்ஜை மட்டும் வெளியில இழுத்து வெளியில கேட்டை மட்டும் வெளியில போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்கள வாட்ச் பண்ணி பாருங்க, அவங்களோட குடும்ப விஷயம் நடுரோட்டு கட்டாயம் வரும். அவங்க வாரிசுகள் பிரச்சனை பண்ணிட்டாங்க, இது மாதிரி ஒரு பிரச்சனையில் ஒரு மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி அவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் குழந்தை பிறந்துச்சுன்னா கிரகண தோஷத்தில் குழந்தை பிறக்கும். சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கிறது, இந்த கிரகண தோஷத்தில் குழந்தை பிறக்கிறது, இவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ அதனால தான் சொன்னாங்க, நிலதானம் நமக்கு மிகப்பெரிய புண்ணியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்தவர்கள் நிலங்களை ஆக்கிரமிப்பதை, அதுவும் பப்ளிக் நிலங்களை பப்ளிக் பிளேஸில் போய் நம்மளோட இதை வந்து சேர்த்தி கட்டக்கூடிய தன்மை, அதை யூசேஜ் செய்யக்கூடிய தன்மை அப்படிங்கிறது செய்யக்கூடாது. அப்படி செஞ்சோம்னாக்கா புத்திர வகையில் பாதிப்பும் அல்லது திருமண வகையில் பாதிப்பும் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அந்த சகோதரி சொல்ற மாதிரி கோவிலில் போனாக்கா நம்மளோட விளம்பரத்தை எழுதி வச்சுட்டு வர்றது, அந்த ஸ்வஸ்திக்கு போடுறது, ஓம் எழுதி வைக்கிறது, நம்மளோட நிறுவனத்து பேரை வந்து எழுதி வைக்கிறது, விசிட்டிங் கார்டை கொண்டு போய் அங்கே வந்து சொருகிறது. நம்மளோட விசிட்டிங் கார்டு அப்படிங்கிறது நமக்கு வர வாடிக்கையாளர் தான். இப்போ யாரோ ஒரு சகோதரர் சொன்னார், நீங்கள் உங்கள் ஃபீல்டில் நீங்கள் ஜெயிச்சிருக்கிறீங்களா அப்படின்னா 4 வருஷம் 5 வருஷம் பார்த்துட்டு போனவங்க உங்களுக்கு மறுபடியும் கிளைண்ட் அனுப்பணும், அவங்க வரணும். அதுதான் நமக்கு வந்து நம்மளோட தொழிலில் நம்ம வெற்றி. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஒரு 500 1000 சேர்த்து வாங்கினீங்கன்னாலும் நீங்கள் வாங்குற காசுக்கு மேலே அவங்களுக்கு உழைச்சி கொடுங்க. கட்டாயம் அது வந்து இன்னைக்கு இல்லைனாலும் இன்னும் 2 வருஷம் கழிச்சு அந்த கிளைண்ட் வந்து நமக்கு வந்து வந்துட்டே இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். அந்த கிரகண தோஷத்துக்கு parikaram தெரிஞ்சோ தெரியாமலே இந்த மாதிரி சேர்த்து கட்டியிருக்கிறவங்க வாய்ப்பு இருந்தால் குறைச்சிக்கோங்க, இல்லை அந்த வாய்ப்பு இல்லைங்கிறவங்க அதுக்கு ஒரு வழிபாட்டு parikaram அப்படிங்கிறது இரண்டு புறமும் ஆறுகள் சூழ்ந்த நிலையில நடுவுல கோவில் இருக்கக்கூடிய அமைப்பு. பவானியில நட்டாற்றீஸ்வரர், சோழீஸ்வரர் கோவில், இந்த மாதிரி ஆலயங்கள் வந்து இது போன்ற இந்த கிரகண தோஷங்கள் தெரியாம நில வகையில பண்ணின தோஷங்களை நீக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி புத்திர வகையில் ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு, திருமண வகையில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ரெண்டு புறமும் ஆறுகள் சூழ்ந்த இடத்துல நடுவுல இருக்கக்கூடிய கோவிலை நீங்க போய் வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகச் சிறப்பாக இந்த தோஷங்கள் நீங்கக்கூடிய. ஒரு தோஷம் ஒரு பரிகாரங்கிறது தெரியாம பண்றதுக்கு தான். இதை தெரிஞ்சே திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டு இந்த பரிகாரங்களை நம்ம போய் பண்ணிட்டு இருக்கிறதுங்கிறது பெரிய பலன்களை வந்து நமக்கு கொடுக்காது. அதில் வந்து கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியம். அதே போல் எந்த ஒரு திருமண விஷயம், திருமணத்தில் நம்ம நிறைய விஷயங்களை பழசு செஞ்சுக்கிட்டு இருந்த விஷயங்களை விட்டுட்டதுனால நிறைய தோஷங்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்போது திருமணம் நடக்குது அப்படின்னாக்கா அந்த அட்சதை ரொம்ப முக்கியம். அந்த அச்சதை அப்படிங்கிறது முனை முழு அந்த முனை வந்து உடையாத பச்சரிசியை தேர்வு செய்து, ஒரு உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த பழுத்த சுமங்கலிகளை தேர்வு செய்து, நீங்க பாத்தீங்கன்னா தெய்வ திருமணம்லாம் எப்ப நடக்கும்? அந்த உத்தரத்துல தான் நடக்கும். அப்போ அந்த பங்குனி உத்தரம் அப்படிங்கிறதும் மாதா மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரமும் ஒரு மிகச்சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்ப திருமணத்தை செய்யும் ஒரு பொதுவாகவே வீட்டில் எல்லார் வீட்லேயும் அட்சதை இருக்கணும். அப்போ உத்தர நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் பச்சரிசியை வாங்கி அதில் முனை உடைஞ்ச அந்த பகுதிகளை நீக்கிட்டு முழுமையான அரிசிகளை எடுத்து நல்ல மஞ்சள் கிழங்குல அரைச்ச மஞ்சளை, கெமிக்கல் இல்லாத மஞ்சளை கலந்து நீங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. இவன் எப்பயுமே படிக்க மாட்டான், இவன் இப்படியே பண்ணால் நீ உருப்படாதான் போவ, நீ இப்படியே செல்லை பார்த்துக்கிட்டே இரு, நல்லா வந்துடலாம் அப்படிங்கிறது இல்லாமல் இவன் நல்லா வந்துடுவான், இவன் இந்த பரீட்சையில் மார்க் எடுத்துருவான், இந்த பொண்ணுக்கு நல்ல இடமா அமையும் அப்படின்னு சுப வார்த்தைகள் சொல்லி அந்த அட்சதையை அவர்கள் தலையில் போட்டு வாழ்த்தி வாருங்கள். கட்டாயம் நல்ல மாற்றங்கள். அப்ப எதிர்மறையான சொற்களை சொல்லாமல் நேர்மறையான சொற்களை சொல்லி அந்த அட்சதையை போட்டு வாழ்த்தி பாருங்க, கட்டாயம் நல்லது நடக்கும். அதே போல எவ்வளவுதான் சண்டையா இருந்தாலும் ஒரு விஷயத்துக்கு உங்க ஹஸ்பண்டுக்கு, ஏன்னா பெண்கள் நிறைய இருக்கிறீங்க அதனால அதை சொல்றோம். ஏன்னா வந்து என்னதான் அவர் ஒரு பிரச்சனை பண்ணியிருந்தாலும் சண்டை பண்ணியிருந்தாலும் அவர் ஒரு விஷயத்திற்கு வெளியே கிளம்பும் போது ஒரு சொம்பு தண்ணி கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு முடிஞ்சா ஒரு திலகம் வச்சு அனுப்புங்க. அவர் வாழ்க்கையில எந்த நிலையில இருந்தாலும் அதிலிருந்து அடுத்த நிலைக்கு வளரக்கூடிய அமைப்பு, செல்லக்கூடிய இடங்களில் வெற்றி வாகை சூடி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ நீங்க ஏன் அந்த சண்டையெல்லாம் வந்து நீங்க கிளம்பும் போது காமிக்காதீங்க. சண்டை வந்துச்சுன்னா அதை உடனே அதை மறந்துட்டு அதை இது போல ஒரு ஆசீர்வாதம் பண்ணி அந்த தண்ணியை குடிக்க வச்சு அனுப்புங்க. அவர்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி அந்த திருமணத்தில் வந்து இந்த பன்னீர் தெளிக்கிறது அப்படிங்கிறது பண்ணுவாங்க.
இப்போலாம் வந்து அந்த ஒரு மிஷினை வச்சு எங்கேயோ விட்டுறாங்க, அதில் பன்னீராக என்ன இருக்குதுங்கிறது தெரில. இந்த வரவங்களுக்கெல்லாம் ரிசப்ஷனில் நின்று அந்த சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு பூக்களை வச்சு, அதாவது பூவுக்கு வந்து மனதை சாந்தப்படுத்தும் சக்தி உண்டு சொல்கிறாங்கல்ல, மல்லிகைப்பூ வாங்கிட்டு போ, ஒரு ஸ்வீட்டு, அதான் அந்த கான்செப்ட் தான் அல்வாவும் மல்லிகைப்பூவும். அப்போது பெண்களுக்கு மனதை நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய, பெண்கள் ஆண்கள் எல்லாருக்குமே வந்து மல்லிகை ஒரு மலர் இருக்கக்கூடிய இடத்துல சாந்தம் நிலவக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உண்டு. அப்போ நீங்கள் உங்கள் வெஹிக்கிளில் காரை எடுத்துக்கிட்டு வெளியில் ஒரு ஊருக்கு போகிறீங்கன்னா முதல்ல வண்டியில் ஒரு நல்ல நறுமணமான பூக்களை வாங்கி வைங்க. ஒரு நீங்கள் ரேஷன் நெக்லிஜென்ஸாக வண்டி ஓட்டணும்னு நினச்சாலும் ஓட்ட முடியாது. அப்போ வீட்டில் பெண்கள் அந்த மல்லிகையை தலையில் வந்து சூடிக்கொள்ளுங்கள், சாந்தம் கிடைக்கும். அதே போல் இந்த பன்னீர், திருமணத்தில் பன்னீர், இந்த பன்னீரை வந்து வரவர்களுக்கு கட்டாயம் தெளிக்கணும். அதோட இறைவனுக்கு அபிஷேகம் செய்த கோமுக நீரை பிடிச்சிட்டு வந்து வச்சு அதோட இந்த பன்னீரை சேர்த்து கலந்து தெளித்தால் அங்கு வரக்கூடிய, அங்க இருக்கக்கூடிய கண்திஷ்டி தோஷங்கள், அங்க இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, அது பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றி கொடுக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது வந்து இந்த பன்னீர். அதே போல் கட்டாயம் நீங்கள் எவ்வளவுதான் வசதியாக இருந்தாலும் கிஃப்ட்டு எதை கொடுத்தாலும் அதில் ஒரு மட்டை தேங்காய் கட்டாயம் இருக்கணும். தேங்காய் போட்டு இந்த தாம்பூல பை கொடுப்போம் இல்லையா, இப்போ தாம்பூலத்தில் எதேதோ டிசைன் டிசைனாக கொடுக்குறோம், அதெல்லாம் தேவையே இல்லை. நீங்கள் வந்து ஒரு தாம்பூலம் அப்படிங்கிறது வந்து அந்த மட்டை தேங்காய் போட்டு இந்த தேங்காய்க்கு பல்வேறு தோஷங்களை நீக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிற அந்த தேங்காய் தானம் அப்படிங்கிறது, அது மட்டையுடன் கூடிய தேங்காய் தானத்திற்கு மிகச்சிறப்பான தோஷங்களை நீக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இப்போ உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்குது, அதே மாதிரி சுக்கிரன் செவ்வாய் ராகு இந்த சேர்க்கை இருக்குது அப்படின்னாக்கா கட்டாயம் வந்து திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், பலரால் விமர்சிக்கப்படக்கூடிய திருமணங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு உண்டு. அந்த மாதிரி ஏன்னா ஒரு தோஷம் இருக்குது அப்படின்னா அந்த தோஷத்தை அவர்களுக்கு திருமணம் நடக்கணும். ஒரு செவ்வாய் சனி இணைவு இருக்குதுன்னாக்கா உடனே ஒரு சந்திரன் சனி புணர்ப்பு இருக்குது அப்படின்னாக்கா அவங்களுக்கு ரெண்டு கல்யாணம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் அவர்களுக்கும் நல்ல முறையில் திருமணம் நடக்கணும்னா அதற்கு உண்டான வழிபாடுகள், தான தர்மங்கள் அனைத்தும் உண்டு. இதெல்லாம் நம்ம வந்து காலப்போக்கில் இப்போ வந்து அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிக்கிட்டே வரோம். அதனால தான் நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் வந்து இருக்கு. அதே போல் இப்போ பெண்களுக்கு வந்து ஒரு தீப parikaram, நீங்கள் வந்து ஒரு ஆலயத்திற்கு வந்து நீங்கள் ரெகுலராக போகிறப்போ வந்து கரிசலாங்கண்ணி தைலம், அதே போல் இப்போ நீங்கள் இதை வந்து வெளியில தான் இந்த கலப்பு எல்லாமே எது சொன்னாலும் அதை வந்து ஆலயத்தில் தான் போடணும். அப்போ செம்பருத்தி தைலம், கரிசலாங்கண்ணி தைலம் இதை போட்டு நல்லெண்ணெய், வாழைத்தண்டு திரி இதை போட்டு ஒரு கோரிக்கையை வந்து உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, திருமண பந்த ஒற்றுமைக்கு நீங்கள் வந்து ஒரு ஆலயத்தில் மாதத்தில் ஒரு முறை வேண்டிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா எப்பேற்பட்ட கோரிக்கை இருந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது நீங்கி ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இதற்கு வந்து உண்டு. ஏன்னா மூலிகை திரவியங்களுக்கு கணவன் மனைவியோட சண்டை சச்சரவுகளை குறைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வந்து உண்டு. அதே போல இந்த சாப்பாடு எச்சில், இப்போ வந்து கணவன் சாப்பிட்ட தட்டில் மனைவி சாப்பிட்றது, இப்போலாம் வந்து நான் என்ன உன் அடிமையா, உன் எச்சை நான் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்ல. இப்போ ஒரு சின்னதாக ஒரு இதை நோட் பண்ணி பாருங்க. இந்த குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க பாட்டி மேலே அதிகமாக பாசமாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து அம்மா அப்பாவை காட்டிலும் அவங்க பாட்டி மேலே அதிகமாக பாசமாக இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் செல்லம் கொடுக்கறது ஒரு இது இருந்தாலும் சாப்பாடை போட்டு அவங்க ஊட்டுவாங்க. இந்த அம்மா ஒரு வாய் சாப்பிடும், அவங்களுக்கு ரெண்டு வாய் ஊட்டுவாங்க. அந்த எச்சில் பரிகாரம்ங்கிறது ஒரு பாண்டிங்கை உருவாக்கும், ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு ஒற்றுமையை உருவாக்கும். உங்கள் வீட்டுக்காரு நீங்கள் சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறாரு, எல்லாமே ஆப்போசிட்டாக தான் பண்ணுறாருன்னா இதை ஒரு வாரத்துக்கு பண்ணி பாருங்க, முள்ள முள்ள அப்படியே அது அவர் இறங்கி வருவார். அப்போது அந்த அவர்களுக்கு ஊட்டி விடுதல், சாப்பிட்ட தட்டில் சாப்பிட்றது, சாப்பாடை போட்டு பிசைஞ்சு கொடுக்கறது, நீங்கள் பிசைஞ்சு அவர்களுக்கு வந்து அந்த கை படணும். இப்போ வந்து தட்டில் போடுறோம், கரண்டியில் ஊற்றுறோம், அப்படி தூக்கி தள்ளி விட்டு டேபிள் மேலே தள்ளி விட்டு போயிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி அந்த பிசைஞ்சு சாப்பிட்றது, இந்த கூட்டாஞ்சோறு அப்படிங்கிறதும் ஒருவருக்கொருவர் அந்த சாப்பாடை மாற்றி சாப்பிட்டு கொள்ளுதலும் மிகச்சிறப்பான ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. 10 நிமிஷம் சொன்னாங்க, டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பெரிதொரு சந்தர்ப்பத்தில் விரிவாக பார்க்கலாம். நன்றி, நமஸ்காரம்.
ஆன்மீக பரிகார சுடர் என்ற விருது வழங்கி சிறப்பிக்கிறோம்.